இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Chennai மாதவரத்தில் டாஸ்மாக்கில் ஏற்பட்ட தகராறில் 2 பேரை கத்தியால் வெட்டியும் ஆத்திரம் தீராத வகையில் யாசகம் கேட்ட நபரை வெட்டி கொன்றதாக 21 வயது இளைஞர் கைது செய்யப்பட்டார். கொடுங்கையூரை சேர்ந்த ஜெரம் டாஸ்மாக் பாரில் மது குடித்தபோது அங்கிருந்த மாதவரத்தை சேர்ந்த மார்டின் மற்றும் பாக்கியராஜ் உடன் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் தான் வைத்திருந்த பட்டாக்கத்தியால் ஜெரம் வெட்டியதில் காயமடைந்த இருவரும் அங்கிருந்து தப்பித்து ஓடினர். வெளியே வந்த ஜெரமிடம் அவ்வழியாக வந்த ரமேஷ் என்பவர் யாசகம் கேட்டபோது ஆத்திரத்தில் அவரை வெட்டி கொன்றதாக போலீசார் தெரிவித்தனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.